உண்மையை தெரிந்து கொள்ளும் தருணத்தை நீ விட்டு விடாதே. நீ நேசிப்பவர் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்வதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் பட்ட விஷயத்திற்கு தீர்வையும் தெளிவையும் கொடுப்பதற்கு நான் இருக்கும் பட்சத்திலே நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? கலக்கங்கள் தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. என் கண்ணின் மணியே, நீ நேசிப்பவர் எப்படி உன்னை கெட்டதாக நினைக்க முடியும்? உன் உள்ளத்தில் எந்த தீய எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காமல் அவர்கள் கெட்டதே நினைத்தாலும் நீ நல் உள்ளத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையை யாராவது ஒருவர் இங்கு தவறாக நினைத்துவிட முடியுமோ என இல்லைதானே? அப்படி விடுவதற்கும் நான் சம்மதிக்கப் போவதில்லை. எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும், எத்தனை கடினமான பாதையை நீ கடந்து வரும் போதிலும் நீ உன் நேர்மை குணம் தவறாமல் தானே இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அவர் நல்லதாகத்தான் உன்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நம்பிக்கை தரும் தருணத்தை நான் உனக்கு தர வந்து இருக்கும் போது நீ எதற்காக மற்றவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக யோசித்து கொண்டு இருப்பதை விட என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கவலைகள் அத்துணையும் இப்பொழுது எனக்கு தெரிந்துவிட்டது. அவர் என்ன நினைப்பாரோ ஏது நினைப்பாரோ, நாம் செய்த நல்ல விஷயத்தை கூட தவறுதலாக புரிந்து கொள்வாரோ என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். அதுவல்ல என் தங்கமே, அவர் செய்த நல்ல விஷயமும் உன்னை தேடி தானாகத்தான் வரப்போகிறது. ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயமும் அவரை தேடித்தான் போக போகிறது. அதுதான் யதார்த்தமான உண்மை. உன்னை எத்துணை வடிவங்களில் அங்கு மாற்றி மாற்றி நான் அமைத்து கொண்டாலும் நீ இப்படித்தான் என்று உன் நேர்மை குணத்தை என்னிடம் புரிய வைத்து விட்டாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை நல்லவர்களாகத்தான் அவரும் நினைத்து கொண்டு இருக்கின்றார். நீ நேசிப்பவரை பற்றி கலங்காதே. என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை நான் அவரிடம் சொல்லிவிட்டேன். உனக்கு நல்லதுதான் செய்கிறார், உனக்கு நன்மையை தான் புரிகிறார் என்று சொல்லிவிட்டேன். இனியும் கவலைப்படாதே, இனியும் கலக்கம் கொள்ளாதே. நாட்கள் வர வர இனி நடந்து கொண்டு இருக்கின்ற வேலைகளில் நீ தெளிவாக உன் செயலை செயல்பட்டு கொண்டிருந்தாலே போதும். உன் எண்ணம் இங்கு ஈடேறத்தான் போகிறது. யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ இனி அவர்களே உன்னை தேடி வந்து அவர்களுக்கான விஷயத்தை உன்னிடம் சொல்லத்தான் போகிறார். விழுந்து விட்டேனோ என்றுதானே என் பிள்ளை கலங்கிக் கொண்டு இருந்தார்கள். விழுந்தாலும் எழுவதற்கான நியாயத்தையும் நேர்மையும் என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கும் போது நீ மனதிலே எந்த கலக்கமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். வருகின்ற நேரமும் காலமும் இனி உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது.
மாற்றங்களை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, அந்த மாற்றத்தை தருவதற்காக உனக்கானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். நீ நேசிப்பவரை பற்றி கண் கலங்காதே. அவர் நன்றாக நல்லதாகத்தான் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார். உன் மனதில் இருக்கின்ற குற்றங்களையும் குறைகளையும் தாண்டி நீ எடுத்து வைக்கின்ற அடிக்கு நான் நியாயத்தையும் நேர்மையும் இப்பொழுது வழங்க வந்து இருக்கின்றேன். தவறு செய்து விட்டேனோ என்று தெரியாமல் செய்த ஒரு விஷயத்தை நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருந்தால் கலங்க மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உன் கண்ணீரையும் கவலையும் துடைத்தெறிந்துவிட்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்திக்கொள். நீ இவர்தான் வேண்டும் என்று நிலையாக இருக்கும்போது அவரை உன்னை தேடி வருவதற்கான நிலையை இந்த சாயப்பன் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். என் உத்தரவோடும் அருளோடும் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் அவர் உனக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். நீ நினைத்தது தான் அங்கு நடக்கப் போகிறது. என்னை விட்டு சென்றார்கள்தானே, அவர்கள் வந்தால் நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்கின்றாய். நீ சொல்வதும் உண்மைதான் என் தங்கமே. அவர்கள் அப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் ஏது நினைக்கின்றாய் என்று உன் பேச்சை கூட கேட்காமல் அங்கு ஏதேதோ நினைத்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஆனால் அதையும் தாண்டி இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை நான் மிக பெரும் வெற்றியாக தருவதற்கு அவரை உன் வசமாக்க வந்திருக்கின்றேன். அவர் பிரிந்து போனவர் பிரிந்து போனவராக இருக்கட்டும் என்று சொன்னதும் நான் தான். ஆனால் சில சமயம் வாழ்க்கையின் விதியின் விளையாட்டில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற மாற்றங்கள் நமக்கு தெரியாது அல்லவா? அவரே நம் கூட பயணிக்கின்ற பாதை வரத்தான் செய்கின்றது. வேறு என்ன செய்வது என்று சலிப்பு தன்மையோடு ஏற்றுக்கொள்ளாமல் அதை புரிதலோடு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாலே போதும். நீ உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார் என்று தானே யோசித்தாய். இப்பொழுது உன் புரிதல் என்னவென்று, உன் மனதின் ஆசைகளும் உன் மனதின் எண்ணங்களும் என்னவென்று அவருக்கு புரிந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவரும் உன் வாழ்க்கை துணையாக வருவதற்கான முன்னேற்பாடுகளை நான் செய்து விட்டேன். என் தங்கமே, உன் சத்தியத்தின் வழியில் நீ செய்து கொண்டு இருக்கும்போது உன் சத்தியத்தின் வழியில் நீ நேர்மை குணம் மாறாமல் உனக்கான வாழ்க்கையில் அங்கு சென்று கொண்டு இருக்கும்போது அந்த வாழ்க்கையில் மிக பெரும் சோதனைகள் வரத்தான் செய்கின்றதோ என்று யோசிக்கிறாய். அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி நான் எப்படியப்பா நான் ஜெயிக்கப் போகிறேன் என்று நினைக்கின்றாய். ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை உருவாக்குவது இந்த சாய் தேவனாக இருக்கும்போது நீ ஏன் தங்க பிள்ளையே அங்கு எதை எதையோ நினைத்தழுது தவித்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி வாய்ப்பில் குடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் சந்தோஷத்தை தருவதற்கு இந்த சாயப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே அங்கு மனம் வருத்தப்பட வேண்டாம். நடப்பது யாவும் இனி உன் கையில் அங்கு இல்லை என்று நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்கிறான், என் சாய் தேவன் பார்த்து கொள்கிறான் என்று என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வளர்த்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் மீது ஒவ்வொரு விஷயத்திற்கும் அங்கு யார் யாரோ உன்னை புரிந்து கொள்ளாமல் பழியை போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றாய். அந்த பழியை போடுவதற்கும் அவர்களுக்கு தகுதி இல்லைதான். ஆனால் அதை மீறி வருகின்ற விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேனே அப்பா என்று சொல்லும்போது கூட நான் உனக்கானதை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் தளரவே வேண்டாம். நடப்பது அங்கு கடப்பது நடக்கப் போவது எல்லாவற்றையும் உனக்கு வாழ்க்கையின் முன்னோட்டமாக அறிவிப்பதற்கு இந்த சாய் தேவன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே அங்கு தவித்து கொண்டிருக்கின்றாய்? வெற்றிக்காக நான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் அப்பா. ஆனால் அந்த வெற்றியை பயணம் செய்யும் பொழுது நான் உன் வாழ்க்கையை அங்கு எப்படியெல்லாம் அங்கு திசை மாற்றுகின்றேனோ என்ற சந்தேகம் உனக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. சந்தேகமெல்லாம் வேண்டாம். இனி சந்தோஷத்தை நோக்கி தான் உன் பயணங்கள் அமையப் போகிறது. எவ்வளவு புல்வெளிகள் இருந்தாலும் நாம் நடக்கின்ற அடுத்த அடியில் எடுத்து வைத்து கொண்டே இருந்தால் அந்த புல்வெளி கூட பாதையாக மாறுவது இங்கு இருக்கின்ற பொழுது நீ செய்கின்ற நன்மையை கூட அங்கு தீமையாக மாற்றுவதற்கு பல பேர் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த தீமை எப்படி உன்னை அங்கு வலுவிழக்கச் செய்யும் என்று அவர்கள் புரிந்து இருக்கிறார்கள். ஆனால் உன்னருகில் நான் இருப்பதை மறந்து விட்டார்கள். அதனால தான் இப்படி உனக்கு சூழ்ச்சி வலைகளும் மாய வலைகளும் விரித்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் நான் அங்கு குடிக்கொண்டு இருக்கின்றேன் அப்பா என்று வெறும் வார்த்தைக்காகவாய் நீ என்னை அழைத்து கொண்டிருக்கின்றாய்? இல்லைதானே? அப்பா என்று சொல்லும்போது அனைத்து விஷயங்களும் உன் மனதிற்குள் நிறைவான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது அல்லவா? என் பிள்ளைகளின் வாழ்க்கையில், என் பிள்ளைகளின் மனதில் என்ன நினைக்கின்றார்கள், ஏது நினைக்கின்றார்கள் என்று எல்லாவற்றையும் தாண்டி பயணத்தை மேற்கொள்கின்ற விஷயத்தில் நானும் அவர்கள் கூடவே இருந்து இறுதி பயணத்தில் வெற்றியை கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு பதிலாக நான் அயராது உழைத்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் கனவை நிஜமாக்க வருவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் கடப்பதும் என்பது இங்கு மிக உறுதியான ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நம்மால் மாற்ற முடியாதுதான். ஆனால் வெல்ல முடியும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. விதியின் வலிமையே அங்கு என்ன செய்வது என்று நான் அப்படியே முடங்கிவிட்டேன் அப்பா, மனம் போன போக்கில் சென்று விடுகிறேன் என்று நினைக்காதே. அந்த விதியையும் மதியால் வெல்லக்கூடிய சக்தியையும் தைரியத்தையும் நம் அப்பா நமக்கு தந்து இருக்கின்றார் என்பதில் தெளிவாகவே இரு.
என் தங்கமே, நீ தீர்க்கமான நம்பிக்கையை மனதில் வளர்த்து கொண்டு இருந்தால் மட்டும்தான், உன் முடிவுகளை தைரியமாக எடுக்க கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்வதை நீ உணர்ந்து கொள்வாய். நடப்பதை பற்றியெல்லாம் இனி வருத்தமே அடைய வேண்டாம். எவ்வளவு எவ்வளவு சோதனைகளையே நீ கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது படும் பாட்டை நினைத்தால் நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.